அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வந்து நிறைய ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, அப்புறம் பார்க்குற பொருள்லாம் வாங்குறது, ஷாப்பிங்கிறது வந்து அடிக்கடி செய்கிறது அப்படின்ற விஷயங்கள் வந்து இப்போ அதிகமாகிட்டு வர்றதை பார்க்கலாம். ஸோ இதை வந்து shopping addiction அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கும்போது நமக்குள்ளே ஏற்கனவே ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஃபீலிங்கை குறைச்சி அந்த பொருளை வா பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒரு சந்தோஷத்தை தருது. ஸோ அந்த மனசில் இருக்க அந்த நெகட்டிவ் எண்ணம் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளுடைய முக்கியத்துவம் முழுதும் வந்து ஷாப்பிங்க்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு ஷாப்பிங் அடிக்ஷனாக எடுத்துக்கலாம். ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா இப்போ கன்சியூமரிசம் வளர்ந்துருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட்ஸு அதிகமாக ஆகியிருக்கு. அப்படின்னும் பொழுது நம்ம எல்லா நேரமும் வந்து ஷாப்பிங்கை தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஜென்ரலாக நம்மளுடைய எக்கானமியும் வளர்ந்துருக்கு, எல்லார் வீட்லேயுமே நல்ல பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னும் எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரம் இப்போ அடிக்ஷன் அப்படின்றத எதை சொல்லலாம் அப்படின்னாக்கா, எப்போ பாரு வந்து அந்த ஏதாவது வாங்குறத பற்றி பர்ச்சேஸ் பற்றியே நினச்சிட்ருக்கிறது. அதே மாதிரி வாங்க தேவையில்லாத ஒரு பொருளாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வாங்கிட்டு அது அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயையோ இதை வாங்கிட்டோமே, இது எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கணும்னு தெரியலையேன்னு ஒரு கில்ட் இருக்கும். இல்லைனா அதுக்காக வருத்தப்பட்டுட்ருக்கிறது. இல்லை பணமே இல்லாமல் கையில் காசு இல்லாமல் அந்த கடன் அட்டை இல்லை கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் திருப்ப செலுத்த முடியாமல் கஷ்டப்படும் பொழுது, இல்லைன்னா வாங்கிய பொ வாங்கி வச்சுருவோம், வாங்கி வச்சுட்டு வீட்டில் இருக்கவங்க திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக மறைச்சி வைக்கிறது. இல்லை அந்த ஏதோ ஒரு நாள் பார்த்தேன், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயத்துக்காக வீட்டில் வந்து பொய் சொல்கிறது, அந்த பொருளை வாங்கிட்டு பொய் சொல்கிறது, பொய் சொல்லிவிட்டு அதுக்காக பயந்துகிட்டே இருக்கிறது, என்றைக்கு கண்டுபிடிச்சிருவாங்க, என்றைக்கு இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுக்காக கவலை கவலைப்படுறது, வ வருத்தப்படுறதெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கிறது. அப்புறம் நம்ம எப்போ ஒரு கவலையாக இருந்தாலும் இல்லை ஏதோ ஒரு டென்ஷன் மனசுக்குள்ளே தோணுச்சுனாலும் உடனே போய் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது எல்லாமே நம்ம அடிக்ஷன்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்து யோசிச்சு பாருங்கள், எத்தனை பொருட்கள் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தாமல் வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு. நிறைய பெண்களை பார்க்கலாம், லேட்டஸ்ட்டாக வர்ற பாத்திரங்கள், வீட்டுக்கு தே அந்த பொருட்களை போட்டு வைக்கிற ஏதாவது பொருளை போட்டு வைக்கலாம் அப்படின்னு வாங்குவாங்க. இல்லை சமையல் பாத்திரங்களே இருக்கட்டும், நிறைய பேர் சொல்லுவாங்க, இத்தனை குக்கர் வாங்கினேன், இத்தனை இது வாங்கினேன். அதில் எத்தனை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து ட்ரெஸ் மேலே ஒரு இது இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த ஷோகேஸ் பொருட்கள் அது ரொம்ப ஒரு க்ரேஸியாக வாங்கி வைப்பாங்க. ஸோ இதை வந்து ஜென்ரலாக நம்மகிட்ட கையில் காசு இருந்து இதை வாங்கினா அதை வந்து நம்ம அடிக்ஷனில் சேர்த்த வேண்டாம். அதே மாதிரி எப்போயாவது பிடிச்சிருக்கு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது அடிக்ஷனில் சேர்த்த வேணாம். ஆனால் ஒரு இம்பல்சிவாக ஏதோ ஒன்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது, ஒரு டென்ஷன் ஆகும்போது போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, இல்லை இதை வாங்கியே தீருவேன் கடன் வாங்கியாவது வாங்கி போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு தவறான விஷயமா நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ சில நேரங்களில் வந்து சில பேருக்கு வந்து மூடு இல்லைன்னா ஆன்சைட்டி டிஸார்டருக்கு, ஈட்டிங் டிஸார்டரோட இந்த நோ இந்த பிரச்சனை இருக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த கிளெப்டோமேனியா சொல்லுவாங்க. அதாவது சில பொருட்களை திருடுனா அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது ஒரு சினிமாவில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த நடிகன் வந்து பயங்கர பணக்காரனாக இருப்பான். ஆனால் வந்து அவனுக்கு ஒரு பொருளை திருடிட்டு வந்துட்டான்னா அவனுக்கு வந்து ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபீல் கொடுக்கும். ஸோ அது மாதிரி அந்த அவங்களால அந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அந்த ஹேபிட்டை. ஸோ அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து லோ எஸ்டீம் இருக்கிற சில பேரும் வந்து இந்த மாதிரியான ப பர்சனாலிட்டியாக இருக்கிறவங்களும் கூட இந்த மாதிரி அடிக்ஷன் ஹேபிட்டும் இருப்பாங்க. ரொம்ப தனிமையில் இருக்கிறவங்க, ரொம்ப அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது, தனிமையை உணரும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது அந்த தனிமையை தீர்ப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறத இந்த ஷாப்பிங்காக எடுத்துக்கலாம். அதே சில பேர் வந்து வீட்டில் வந்து தனிமையாக இருக்கும்போது ஆன்லைனில் பார்க்குறாங்க. ஆன்லைனில் பார்க்கும்போது க எல்லாத்தையும் பார்க்குறது எல்லாத்தையும் அப்படியே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம். இதை தாண்டி வந்து சில பேருக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக இருந்தால் தான் ஸ்டேட்டஸ் சிம்பிள் அப்படின்னு நினைக்கிறது. அதாவது இவ்வளோ பொருள்கள் வாங்கி குமிச்சா தான் என்னுடைய ஸ்டேட்டஸ் நல்லாயிருக்கு அப்படின்ற அந்த ஒரு தாட் இருக்கிறதும் வந்து இந்த அடிக்ஷனில் கொண்டு வரலாம். இது பெண்கள்ன்றது கிடையாது, ஆண்கள் கூட பார்த்திங்கன்னா தேவைக்கு அதிகமாக அந்த வாட்ச்சு அது மாதிரியான விஷயங்கள் நிறைய வாங்குவாங்க. சென்ட்டு நிறையா வா வெரைட்டி ஆஃப் சென்ட் வாங்குவாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் மாற்றுறது அப்படின்றது வந்து, அதாவது லேட்டஸ்ட்டு ஃபோன் என்ன இருக்கோ அதை வச்சுக்கணும் அப்படின்றதும், அதே மாதிரி வீட்டுக்கு தே இருக்கிற வந்து டிவி இந்த மாதிரியான கேட்கெட்ஸ் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்க கேட்கெட்ஸ் வாங்குறது அப்படின்றது, இதெல்லாமே கூட நம்ம வந்து தேவை தேவை இல்லை அப்படின்றது, ஆசையா தேவையா அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணி வாங்கினாங்கன்னா அது வேறு. இல்லை அது ஒரு இம்பல்சிவாக வாங்குறாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த அடிக்ஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த அடிக்ஷன் வந்து எத் அடிக்ஷன் அப்படின்றது ஒரு நடக்கும் பொழுது என்ன நடக்குது நம்ம மூளைக்குள்ளே, நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம பிரெயினோட ரிவார்ட் சிஸ்டம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம பிரெயின் வந்து எப்படி ஒரு ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு சக்ஸஸாக நட நட கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு விருப்பப்பட்ட பொருள் நமக்கு கிடைக்கும் பொழுது வந்து நம்ம உடலில் வந்து டோப்பமைன் சுரக்கும். அது என்ன பண்ணுன்னா நம்ம அந்த சக்ஸஸை நோக்கி ஓட வைக்கும். அது ஒரு ப்ளஷரை கொடுக்குது. அந்த ப்ளஷர் என்ன பண்ணுதுன்னா அந்த சக்ஸஸை நோக்கி அகெயின் அண்ட் அகெயின் நம்மளை ஓட வைக்கும், நம்மளை இன்னும் தூண்டிவிடும். இது வந்து ஒரு நேச்சுரலான மோட்டிவேட் மோட்டிவேஷன், நம்மளை ஒரு தூண்டுதலுக்குரிய ஒரு ஹார்மோன் டோப்பமைன் நம்மளை மோட்டிவேட் பண்ணுது. அடுத்தடுத்து நம்ம செயல்படுவதற்கு அதுதான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் போதோ இல்லை ஒரு பதட்டத்தில் ஆன்சைட்டியாக இருக்கும் போதோ நமக்கு வந்து சில பழக்கங்கள் வந்து இதே மாதிரியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து குழந்தைங்க பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கே கேம்ஸில் அவங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் வரும்பொழுது அவங்களுக்கு டோப்பமைன் சுரக்கும். ஸோ அப்போ அது வந்து அது வந்து அவங்களுக்கு அவங்கள பொறுத்தவரை அது வந்து ஒரு சக்ஸஸ். சில பேருக்கு வந்து அந்த ஃபேஸ்புக்கில் லைக்ஸு கமெண்ட்ஸ் வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இல்லை சில உணவுகள் சாப்பிட்றது கூட சில பேருக்கு வந்து சில உணவுகள் சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அப்போ அகைன் அண்ட் அகைன் அந்த உணவை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக சுரக்கிறத விட இந்த மாதிரி செய்கைகள் செய்யும் பொழுது அவங்களுக்கு அதிக டோபமைன் சுரக்கும். அதாவது இந்த ரிவார்ட் சிஸ்டம் வந்து ஆர்டிஃபிஷியல் ரிவார்ட் சிஸ்டம் ஆக்சுவலி இது வந்து நேச்சுரல் ரிவார்ட் சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற ரிவார்ட் சிஸ்டம் வந்து நேச்சுரலாக இருக்கிற ரிவார்ட் சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சுவலி வந்து இந்த டைம் இந்த ஆர்டிஃபிஷியல் ரிவார்ட் சிஸ்டத்தில் உங்களுக்கு அதிகமாக டோப்பமைன் சுரக்குது. நேச்சுரலாக ரிவார்ட் சிஸ்டத்தில் குறைவாக தான் உங்களுக்கு வந்து டோப்பமைன் கிடைக்கிது. அப்போ மூளை என்ன பண்ணுதுன்னா இந்த குறைவாக கிடைக்கிற நேச்சுரல் டோப்பமைனை தேடாமல் ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கிற அந்த டோப்பமைனை தான் அகெயின் அண்ட் அகெயின் திரும்பி தேடி போக ஆரம்பிக்கும். அப்போ அந்த எஃபெக்ட் கிடைக்க தான் ஆசைப்படும். ஸோ இப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் டோப்பமைனை தான் தேடும். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த பழக்கங்களை பழகிட்டிங்கனாக்கா அந்த சந்தோஷம் கிடைக்கிது இல்லையா, டோப்பமைன் வந்து it gives ஒரு ஒரு ப்ளஷரை கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த சந்தோஷத்தை வந்து அகெயின் அண்ட் அகெயின் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும்னு நினைக்கும் பொழுது, நீங்கள் இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை பதட்டமோ இருக்கும் பொழுதோ, இல்லை ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனை நமக்கு அது வந்து நம்மளை ரொம்ப பாதர் பண்ணிகிட்ருக்கு, நம்ம ரொம்ப ஒரி பண்ணிகிட்ருக்கு அப்படின்னும் போது இதிலிருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு ஒரு தற்காலிகமான தீர்வாக நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த அதில் போகிறதுக்கு நம்ம நிர்பந்திக்கப்படுறோம். ஸோ அப்போ அது வந்து என்ன ஆகிடுது, ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பழக்கமாகவும் அதுக்கப்புறம் அதைத்தான் தேடி போகிற மாதிரியும். ஏன்னா இந்த நேச்சுரல் டோப்பமைன் மூளை வந்து அதுக்கப்புறம் நேச்சுரல் டோப்பமைனை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அப்போ அந்த ஒரு திரும்பி அகைன் நேச்சுரல் டோப்பமைன் தேட வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ட்ரை பண்ணி தான் அந்த பிஹேவியருக்கு நம்ம மாற்ற முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஷாப்பிங் அடிக்ஷனே எடுத்துட்டோம்னாக்கா அந்த சைக்கிளை நீங்கள் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். கான்ஷியஸாக நீங்கள் வந்து செயல்படணும். ஸோ எப்பப்போ தேவை அப்படின்னா மட்டும் ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்கணும். இல்லை பணமோ க்ரெடிட் கார்டோ எதாக இருந்தாலும் கையிலேயே வச்சுக்கக்கூடாது. ஆன்லைன் பர்ச்சேஸே பண்ணக்கூடாது, ஆரம்பிக்கவே கூடாது. ஆரம்பித்தா தானே அது அப்படியே கன்டினியூ ஆகும். ஆன்லைன் ஆன்லைன் வந்து பேங்க் அக்கௌண்ட் இதே ஃபோனே நம்ம கூட வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி தேவையான தேவையில்லாததை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு போகாமல் ஒரு ரெஸ்ட்ரிக்டடாக பர்ச்சேஸ் பண்ணுற அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணி அவங்களோட பர்ச்சேஸ் போகிறது அப்படின்றது வந்து நல்லது. ஆக்சுவலாக சில பேர் வந்து விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நட்புகளோட இது பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து குறைச்சிக்க முடியும். அதே மாதிரி தான் வந்து குழந்தைங்களோட கம்ப்யூட்டர் கேம்ஸு இதுலலாம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அந்த மாதிரி ஒரு வழிமுறை தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை அதை தாண்டி வேறு ஒரு விஷயத்துல டைவர்ட் பண்ணி நம்ம வந்து நம்மளை அந்த விஷயத்துலேருந்து அந்த அடிக்ஷன்லேருந்து நம்மளை மீட்டெடுக்கலாம். அதே வந்து இதே இதே மாதிரி தான் ஆல்கஹால் அடிக்ஷனும். அந்த ஆல்கஹால் இல்லை வந்து சிகரெட் இந்த மாதிரி பழக்கங்களும் இந்த மாதிரி தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்மளால் நம்ம மூளையால் அந்த ஆர்டிஃபிஷியல் அடிக்ஷனை விட்டு நேச்சுரல் அடிக்ஷனுக்கு வர முடியாமல் போயிடுது. ஸோ அதில் இன்னும் வந்து கெமிக்கல்ஸும் இன்வால்வ் ஆகியிருக்கிறதுனால நம்மளுடைய ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், அதாவது நம்முடைய சிந்திக்கும் திறன் இருக்கிற அறிவு சார்ந்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய அந்த பிரெயின் பகுதி வந்து பாதிக்கப்படுது. அதனால் என்ன ஆகிடுதுன்னா அதோட செயல்திறன் குறையிறதுனால இம்பல்சிவாக, அதாவது உங்களுடைய கண்ட்ரோல்லே இருக்காது. அந்த செயல் செய்கிறது வந்து நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் மீள முடியாமல் போயிடுது. அது வந்து ரொம்ப க கஷ்டமாயிடும். ஸோ அந்த கண்ட்ரோலே இல்லாமல் போயிடுறதுனால திரும்ப திரும்ப வந்து ஆல்கஹாலோ இல்லை இந்த மாதிரி மோசமான போதைப் பொருட்களோ அதை தேடுறது அப்படின்றது வந்து அதிகமாகி நம்ம கான்ஷியஸ்லேயே இருக்காது. கா நம்ம வந்து மனசளவில் அவங்க வந்து அதுலேருந்து விடுபட நினைச்சாலும் அவங்களால வெளியே வர முடியறதில்ல அப்படின்றது தான் இங்கே இந்த இடத்துல பார்க்கணும். நிறைய ஆல்கஹால் இது எதனால் தெரியுது அப்படின்னாக்கா, இந்த ஆல்கஹால் அடிக்டட் பீப்புளோட பிரெயின் ஆக்டிவிட்டியை பார்க்கும் பொழுது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸோட ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கிறத வந்து அதோடைய பிரெயின் இமேஜஸ் அந்த ஸ்டடீஸில் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் அடிக்ஷன் வந்து எதனால் ஏற்படுது, எப்படி அது ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் டோப்பமைன் சுரப்புலேருந்து நம்மளை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கணும். அந்த மாதிரியான அதனால தான் வந்து ஆரம்பத்துலேயே அந்த மாதிரி பழக்கங்களுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ குழந்தைகளெல்லாம் வந்து அந்த மாதிரியான கேம்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்ளே போக வேண்டாம்னு சொல்கிறது. ஏன்னா உள்ளே போயிட்ட பின்னாடி, ஒன்ஸ் உள்ளே போயிட்ட பின்னாடி அவங்கள வெளியே எழு எடுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த கா எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்லூரி பையன்லாம் வந்துட்டு ரூமை சாத்திட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விளையாடுறான், காலேஜுக்கே போக மாட்டேன்றான்னு வந்து பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவு இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ஒரு நோயாக தான் கன்சிடர் பண்ணணும் அந்த இடத்துல. அப்போ அவங்கள கண்டிப்பாக வந்து ஒரு மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு வந்து அவங்க அந்த அந்த மனநிலையை மாற்றுவதற்கான உதவிகளை செய்ய வேண்டியிருக்கு. அதே வந்து கொஞ்சம் தீவிரத்தன்மை குறைவாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றங்களை வந்து செஞ்சுக்கிட்டாங்கனாக்கா அந்த மாதிரி இந்த மாதிரியான அடிக்ஷன்ல இருந்தெல்லாம் விடுபட்டு விடுபடலாம் அப்படின்றத சொல்கிறேன். நன்றி.